ஹே கைஸ், இது Crazy Facts Tamil. வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு ஒரு பழமொழியா இருக்கு. அதனால இன்னைக்கு நம்ம வீடியோவை 10 நிமிஷம் பார்த்து ஜாலியா சிரிச்சு கலகலன்னு என்ஜாய் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சைனா போய் பல தற்காப்பு கலைகளை கத்துட்டு வந்திருக்கேன். அதுல ஒன்றை இப்போ உங்ககிட்ட காமிக்க போறேன். ஏண்டா இந்த கருமத்தை தான் காட்டுறேன்னு சொன்னியா?
ఛీ! ఎందుకులే నీకు ఏసు బతుకు. ఛీ!
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. ஏமா நீங்க சைக்கிள் கத்துக்கிறதுக்கு இந்த இடம் தான் கிடைச்சதா உங்களுக்கு?
ஐயோ, இங்க பாரு கருமத்தை.
அடச்சி, வெக்கம் கட்டவன.
ஏண்டா கொல்லையில போறவன எப்படி நிக்கிறான் பாரு.
அடி பார்த்தாச்சுல பதறி ஓடுங்கடி. அங்கேயே பார்த்து பார்த்து அடிச்சுக்கிட்டா என்ன அர்த்தம்? போய் தொலைங்க.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. வீடியோ பத்தின கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போலாம். இந்த பாப்பா ரொம்ப சூப்பரா பாடுமா, ஆனா யாருமே சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க, நீங்களாச்சும் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஷோல சான்ஸ் வாங்கியிருக்கு. சரி பாடுமான்னு பாட சொன்னா
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
अबे साले।
என்னம்மா பாட சொன்னா அழுதுகிட்டு இருக்க? ஒருவேளை என்னையும் ஒரு சிங்கரா மதிச்சு பாட கொடுத்துருக்காங்களேன்னு அந்த ஆனந்த கண்ணீர்ல அழுது போல. இங்க ரெண்டு காலம் எடுங்க, நீ பெருசா நான் பெருசான்னு சண்டை போட்டு நிக்க, அங்க பக்கத்துல ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருந்தவங்களா அலறி அடிச்சு ஓட்டாங்க. கடைக்கு வந்த கஸ்டமர்ஸ்லாம் ஓடிட்டாங்களேன்னு கடுப்பாகி அந்த கடையோட ஓனர் வந்து இந்த மாட்டை துரத்தலான்னு வராரு. அதை சும்மா விட்டுருந்தா அதுவே போயிருக்கும். அதை அடிக்க போறோம்னு சொல்லி இப்ப கடையை தூக்கிட்டு போயிடுச்சு பாருங்க. அங்க ரெண்டு மாடுங்க சண்டையை போட்டுட்டு கடையை காலி பண்ணிடுச்சுங்க. ஆனா இங்க ரெண்டு மாடுங்க என்ன பண்ணிச்சு தெரியுமா?
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இன்ஸ்டாகிராம்ல ஏதாச்சும் போஸ்ட் போட்டோம்னா அதுக்கு கீழே கமெண்ட்ல வந்து சர்வீஸ் அவைலபிள் அப்படின்னு ஒரு கும்பல் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்கள நம்பி சேட் பண்ணீங்க, இப்படிதான் உங்க காசை ஏமாத்துவாங்க.
వావ్, మీ చిరునవ్వు, మీ నడక, వావ్ నైస్.
என்னடா வானத்துல இருந்து ஏதோ மிசைலா விழுது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நான் கூட டக்குன்னு பார்த்ததும் அப்படிதான் நினைச்சிட்டேன். ஆனா இங்க ஒரு விவசாயி எவ்வளவு அழகா நாத்து நடுறாரு பாருங்க.
எப்புட்றா எப்புட்றா எப்புட்றா.
எல்லா ஊர்லயும் இப்போ தீமிதி திருவிழா நடக்கிற சீசன் தான். அதுல தீமிதினா தீயில தானே மிதிச்சுட்டு போகணும். இங்க ஒருத்தன் என்ன பண்ண தெரியுமா?
யாராவது முரட்டால ஓடிட்டு இருக்கான். வேற லெவல் fun பண்றான்.
தீமிதி முடிஞ்சதும் அடுத்து இசை கச்சேரி ஆரம்பிக்கும். அதுல ஒரு தாத்தாக்கு சட்டைக்குள்ள பூரா முந்திருக்கும் போல. ஏயா ஓ பொண்டாட்டி எங்க சோறாக்கி வச்சுட்டு காத்திருக்கு, அங்க போய் சாப்பிடாம இங்க என்னத்தைய சாப்பிடவான்னு கூட்டிட்டு இருக்க?
ஒரு வேளை பேண்ட்டுக்குள்ள பூரா பூந்துருச்சோ?
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
ஏடிஎம் குள்ள பணம் எடுக்கலான்னு போன மனுஷனை ஒரு மணி நேரமா உள்ளே வச்சு லாக் பண்ணிடுச்சு இந்த பாம்பு.
தம்பி கற்பூரத்தை கூட. என்னது பாம்பை கூட்டிட்டு விளையாட வந்தீங்களா நீங்க? சாமியே நல்லா கும்பிடுங்க. நாகத்தின் மேல் இருக்கும் நல்ல பாம்பே, நீ கீழங்கி வந்து ஆடு பாம்பே, ஆடு பாம்பே, ஒரு போடு பாம்பே.
A few moments later.
டேய், நீ இங்கே தங்கிட்டியா?
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எந்த மயக்கம்.
டேய் மச்சான், எவ்வளவு நேரம் தான் நாங்க இப்படியே வெயிட் பண்றது? சரி நாங்க போயிட்டு நாளைக்கு வரோம், நீ உள்ளே படுத்துங்க.
குமாரு, அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
ஏ கோழி, இவ்வளவு பேர் நகத்தை வளர்த்து வச்சிருக்கியே, கொஞ்சமாச்சும் கட் பண்ணலாம்ல? சரி விடு, நான் உனக்கு நெயில் பாலிஷ் போட்டு வரேன். பாவம் அந்த பசங்க சிரிக்க முடியாம எவ்வளவு நேரம் தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. நல்ல வேளை என் பேண்ட் கழட்டதை யாரும் பார்க்கவே இல்லைன்னு நினைக்கிறேன், அதனாலதான் யாரும் சிரிக்கல. இது வேற யாரும் இல்ல, இது உங்களோட ஃப்ரெண்டு தான். ஒரு பெக்கு போட்டா இப்படிதான் ஆடுவான். அவனுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க.
பாவாடை அவிழும் வயதில் கயிறு கட்டி விட்டவன் எவனோ.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
உங்க பவர்ல தான் தெரியுது.
அடே பவர்ல எரியலடா, அவன் செஞ்ச டவர்ல எரியலடா. பெரியோர்களே, இப்ப நீங்க மேடையில பார்க்க போறது பெரிய அதிசயங்க, ஆச்சரியமுங்க. இதோ நிக்கிறான் இந்த பாய். அதுக்கப்புறம் இங்க என்ன நடக்குதுன்னு நீங்க பார்க்க போறீங்க.
மந்திரமே தெரியாம எப்படி எல்லாம் ஓட்ட வேண்டியதா இருக்கு.
தம்பி முதல்ல ஒழுங்கா மேஜிக்கை பிராக்டிஸ் பண்ணிட்டு அப்புறமா வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுப்பா.
ஐயோ இந்த அவஸ்தைப்படுறானே.
அண்ணனுக்கு ரோட்ல இந்த அடி விழுதுனா வீட்டுல என்ன அடி விழுமோ?
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
டேய் டேய் அக்கா வந்து தாண்டறேன்டா.
கையில வச்சுட்டு அடுத்த சிகரெட் குடிக்கிற பாத்தியா? கோபக்காடு கோவிந்தா போட வரண்டா. குமராசா எங்க போற? எங்கயா போற?
காரை நிப்பாட்டின இவரு ஹேண்ட் பிரேக்க போடாமலே இறங்கி கடைக்குள்ள போயிட்டாரு. அதனால இந்த காரும் கோச்சிக்கிட்டு போயிடுச்சு.
என்னடா இங்க இருந்த வண்டியா காணா? போயிட்டாங்களா? குமரே
கடவுளே, இன்னைக்கு ஆடி போயிருக்கு, எனக்கு பணம் கூரையை பிச்சுட்டு கொட்டணும்.
முருகா
யோ எங்க இருந்து வர? விண்வெளியில இருந்து வர. வீணா
என்னடா இது, பணம் வந்து விழுன்னு பார்த்தா ரெண்டு பணம் வந்து விழுது. அவள் வருவாளா டிடிங், அவள் வருவாளா அப்படின்னு ஒருத்தர் காத்துட்டு இருந்திருக்காரு. ஆனா வந்தது என்னவோ,
என்ன நேரம் இங்க ஓடியாடுறாங்க?
வானத்திலேந்து வந்து கொதிப்பா சொன்னா.
யோ எங்க இருந்து வர? விண்வெளியில இருந்து வர. போடா வீணா போனவங்களா, கொச கட்டவங்களா.
நல்ல வேளை அவரோட தலையில விழாம போனானே.
விழாமலே இருக்க முடியுமா? விழுந்து விட்டேன் காதல் வலையிலே.
பாவம் இந்த அக்கா காலையில சாப்பிடாம வந்திருப்பாங்க போல, அதான் ஸ்லிப் ஆகி விழுந்துட்டாங்க. அடேங்கப்பா, ஸ்விம்மிங் பூல்ல தண்ணி இவ்வளவு கிளியரா இருக்கு. குதிச்சிட்றா குதிச்சிட்றா கைப்புள்ள. என்ன எல்லாரும் வேற போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, இந்த பொண்ணு மட்டும் தனியா ஸ்டெப் போட்டுக்கிட்டு இருக்கு. ஒருவேளை மறந்துருச்சோ?
எனக்கு 2 நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
சார் சார், சொர்க்கத்துக்கு எப்படி போறது? வழி சொல்ல முடியுமா?
இப்படி நேரா போய் லெஃப்ட் போய் ரைட் போய் லெஃப்ட் போய் ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா வந்துரும். 3.5 கிலோமீட்டர் தான். கிளம்புறீங்களா?
சோலி முடிச்சு. இந்த வாரத்தோட காமெடி ஆஃப் the week அவார்டை வாங்க போறது இந்த வீடியோ தான். ஏ குரங்கு, இந்தா உனக்காக வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏய் இந்தா, இங்க பாரு, என்ன பார்க்க கூட மாட்டேங்கிற. நிம்மதியா சாப்பிட விடுறானுங்களா? என்னடா வேணும் உனக்கு? இந்தா வாழைப்பழம் கொடு, கொடுத்துருப்பா.
பூரி பாபே தியா மேர் ஜட் don't care Jatt don't care. இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல உள்ள ஒரு கடையில பிறர் பொருள் பிரியர் கடைக்கார பையனுக்கு தெரியாம எவ்வளவு நேக்கா ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் உருவுறாரு பாருங்க. அவர் கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு நைஸா கிளம்பிட்டாரு. அப்படியே நானும் வீடியோ முடிச்சுட்டு கிளம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
Thank you.